அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். மரணத்தை நினைத்தால் பயம் வருகிறதா? ஆமாங்க. வயதானவர்களை பார்க்கும்பொழுது அவர்களுக்கு உடல் நோய் வரும்போது ரொம்பவும் பயந்தே இருப்பாங்க. யாருமே என்னை பார்த்துக்கல, யாருமே எனக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகல, என்னை ட்ரீட்மெண்ட் பண்ணலை, யாருமே என்னை கவனிக்க மாட்றாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தினமும் அவர்கள் புலம்பி தீர்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எவ்வளவு மருந்துகள், மாத்திரைகள், எவ்வளவு மருத்துவமனைகள் சென்றாலும் அவர் நோய்களானது வீரியம் குறைவதே இல்லை. ஏனென்றால் மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அப்பொழுது அவர்களுடைய முகத்திலும் மனதிலும் மரணத்தை நினைத்தால் பயம் அதிகமாகவே வரும். என்னென்னவோ நம்பிக்கை வச்சிருப்பாங்க, நான் சொர்க்கத்துக்கு தான் போக போறேன், ஏன்னா நான் எந்த தப்புமே பண்ணல, யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் சொர்க்கத்துக்கு தான் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றாக இருக்கும்போது சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனால் மரணம் என்ற ஒன்று நெருங்கி வரும்பொழுது அவர்கள் கண்களில் பயம் அதிகமாக இருக்கும். அந்த கற்பனை எல்லாம் போய் ஒரே பயமாகவே, ஒரே பதற்றமாகவும், ஒரே குழப்பமாகவும், எல்லாத்துக்கும் முக்கியமாக என்ன ஆக போகுது எனக்கு, இதற்கடுத்து எனக்கு என்ன ஆக போகுது என்ற குழப்பம் அவர்களுக்கு மகத்தான ஒரு பெரிய குழப்பம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே வந்து போகிறது. அந்த ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் புரிந்தது என்ன என்று பார்த்தால், உடல், மனம், உணர்ச்சி, இந்த மூ இது மூன்று மட்டுமே அவர்களுக்கு எப்பொழுதும் தெரிந்து கொ தெரிந்தது ஒன்றாகவே இருக்கும். இப்போ இறப்புன்னா இந்த மூன்றும் எங்கே போக போகுது என்றால் இன்னொன்றை அவர்கள் பிடிச்சு கொள்ள தவறிவிட்டார்கள் என்றுதான் கூறலாம். ஒவ்வொரு மனிதனும் உடல், மனம், உணர்ச்சி இது மூன்று வயப்பட்டுத்தான் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதற்கு அடுத்து ஒரு பிடிப்பு ஒன்று இருக்கிறது. அதை பற்றி அவன் வாழும் காலத்தில் சிந்திப்பதே கிடையாது. அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்ற ஒரு துளி அவன் மனதில் இருந்தால் அவன் இறப்பை பற்றி என்றுமே பயப்பட மாட்டான். ஆன்மீகம் என்பது வேறு ஒன்றும் இல்லை, பக்தி மார்க்கத்திலிருந்து ஞான மார்க்கத்தில் செல்வதுதான் அந்த ஆன்மீகம். இறைவன் எங்கும் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்து உள்ளான், நமக்குள்ளும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து இந்த ஆன்மாவுக்கு என்றுமே அழிவு இல்லை, இந்த உடலுக்கு மட்டும்தான் அழிவு என்பதை புரிந்து இறைவனை நமக்குள்ளே தேடி தேடி அலைந்து அன்பும் கருணையுமாக வெளிக்கொணர்ந்து வரும் பொழுது இறப்பு என்பது ஒரு சாதாரண நிகழ்வாகவே அவனுக்கு தெரியும். ஒவ்வொரு தனி மனித ஆன்மாவும் உடல், மனம், உணர்ச்சி என்ற மூன்று உணர்வுகளையும் தாண்டி ஆன்மா என்று ஒன்று உள்ளது. அந்த ஆன்மாவுக்குள் இறைவன் என்பவன் ஒருத்தன் இருக்காரு, அவர் நமக்குள்ளே இருக்கிறாரு அப்படி என்று தெரிஞ்சு கொள்ளுகின்ற அந்த ஆன்மீக பயணத்தை ஒவ்வொரு ஆன்மாவும் இன்று முதலே தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் இறப்பு வரும்பொழுது எந்தவித பயம் இல்லாமல் நம் நாம் இறைவனடி போய் சேரப்போகிறோம், இறைவனாகவே நாம் மாறப்போகிறோம் என்பதை உணர முடியும். வாழும் காலத்திலேயே நம்மால் முடிந்த உதவிகளை பல உயிர்களுக்கு செய்து நாம் வாழ வேண்டும். ஒரு ஆன்மாவுக்காவது இந்த ஆன்மீகம்னா என்ன, இறைவன்னா என்ன, கடவுள்னா என்ன, அவர் எங்க இருக்காரு என்பதை உணர அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாழும் காலத்தில் உடற்பயிற்சிகளை நாம் தவறாம செய்து இந்த உடலை பாதுகாத்து வைத்து கொண்டேமானால் வயதான காலத்தில் யாரையும் எதிர்பார்க்காமல் நாம் நம்மளுடைய வேலையை நாமே செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உயிருக்கான பயிற்சியை நாம் செய்து வரும்போது உயிரை என்றும் நாம் பாதுகாத்து வைத்துக் கொள்ளலாம். உயிருக்கான மூலம் ஜீ ஜீவவித்து குழம்பு, அதனை காயக்கல்ப பயிற்சியின் மூலம் திடமாகவும் திடமாகவும் மாற்றி வைத்துக் கொள்ளும் பொழுது அது என்றுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மிடம் இருந்து உயிர் பிரியும் போதும் அது நிம்மதியாக இறைவனிடம் போய் சேரும். அப்பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும்? மரணத்தைக் கண்டு நாம் பயம் படவே கூடாது. ஆன்மீகம் என்ற ஒரு துளி நம்முள் வந்தால் மரணத்தை பற்றி நாம் என்றுமே பயப்படவே மாட்டோம். எனவே ஒவ்வொரு ஆன்மாக்களும் இதை சிந்தித்து, மரணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வுதான். நாம் மரணம் வருவதற்குள் இந்த இந்த உலகில் நாம் அனைத்தும் இலவசமாக பெற்று கொண்டுள்ளோம். நீரிலிருந்து, நெருப்பிலிருந்து, காற்றிலிருந்து எல்லா விஷயத்தையும் நாம் இலவசமாக இறைவனிடமிருந்தும் இயற்கையிடமிருந்தும் பெற்றுக்கொண்டு வந்துள்ளோம். அதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை, திருப்பி கொடுக்க வேண்டிய கடன் டியூவை நாம் செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். நம்மால் ஒரு குறிப்பிட்ட உயிர்களுக்காவது உதவிகளை செய்து வர வேண்டும். அப்படி செய்யும்போது இறைவனாகவே நாம் மாற முடியும். மரணம் வரும்போது அதை சிரித்த முகத்தோடு நாம் அதை அழைக்க முடியும். இந்த உடலுக்கு மட்டும்தான் அழிவே தவிர நம்முடைய ஆன்மாவுக்கு என்றுமே அழிவில்லை. அது இறைவனடி சேர நாம் தொடர்ந்து இந்த ஆன்மீக பாதையில் வெற்றி காண வேண்டும். அதற்கு தினமும் தியானம் மற்றும் உடற்பயிற்சிகள், காயகல்ப பயிற்சிகளை செய்து வரும்பொழுது நாம் இறைவனை இறைவனாகவே மாற முடியும், இறைவனடி போய் சேரவும் முடியும். மரணத்தை கண்டு நாம் பயப்படவும் மாட்டோம். எனவே சிந்தனை செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.